Welcome CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய பழைய வீடுகள் நம்ம விற்பனைக்கு போட்டுருக்கோம் CHRIS LAND PROMOTER YouTube சேனலில். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு சொல்லும்போது உங்களுக்கு மூன்றரை சென்ட் இடம். இடம் வந்து மூன்றரை சென்ட் இருக்குது. வீடை சுற்றி வர மாதிரி இடங்கள் விட்டுருக்காங்க. வீட்டுக்கு நாலு பக்கமும் உங்களுக்கு தென்னை மரம் நிற்கிது. நாலு பெரிய தென்னை மரம் நிற்கிது. நல்ல காய்ப்புள்ள மரம். ஏணிப்படி வெளியோட தான் போட்டிருக்காங்க. வீடு நல்ல மார்பிள் போட்டிருக்காங்க. வீடு கட்டி ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. நல்ல புதிய வீடு தான் உங்களுக்கு. நல்ல உறுதியாக இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் அப்படி உங்களுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மார்பிள் நீட்டு. வீட்டில் ஆள் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் மீடியமாக எடுத்திருக்கோம். வீட்டு வெளி பக்கத்தில் உங்களுக்கு ஒரு டாய்லெட்டும் அமைச்சிருக்காங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கிச்சன் அழகான எல்லாமே மார்பனைட் போட்டிருக்காங்க. மார்பிள், பழைய மார்பிள், அழகான மார்பிள் போட்டிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு. இந்த வீடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு பாதையை நீங்கள் பார்க்கும்போது ஒரு அஞ்சடி பாதையில் தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. பழைய வீடு, அஞ்சடி அஞ்சடி பாதை. நாகர்கோவிலேருந்து NGO காலனி சொல்லுவாங்க. நாகர்கோவிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டரில் NGO காலனி வரும். அந்த NGO காலனி பக்கத்தில் தான் இந்த வீட்டு ம வீடு விற்பனைக்கு இருக்குது. மூன்றரை சென்ட் இடம், இந்த வீடு, நாலு தென்னை மரம், ஒரு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு எல்லாமே இருக்குது. வீட்டுக்கு முன்ன பைக் விடுற மாதிரி பைக் பார்க் அமைச்சிருக்காங்க உங்களுக்கு. பைப்புக்கு உங்களுக்கு பஞ்சாயத்து பைப்பு இருக்குது. கரண்ட் வசதி இருக்குது உங்களுக்கு. வீடு ரெனோவேஷன் பண்ணிவிட்டு நம்ம உடனே இருக்கலாம் உங்களுக்கு. அப்படி அழகான குறைஞ்ச பட்ஜெட்டில் அழகான ஒரு வீடு தான் உங்களுக்கு. ஆற்று மணலில் கட்டின வீடு. நீங்கள் வீடுன்னு மின் பக்கத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அழகாக இருக்கும் உங்களுக்கு. பாதை என்ன பாருங்கள், பெரிய பாதை, ஒரு அஞ்சு அடி பாதை இருக்குது இந்த வீட்டுக்கு. அஞ்சு அடி பாதை இருக்குது. அது ஒரு இருபது முப்பது அடிக்கு தான் அஞ்சு அடி பாதை. இருபது முப்பது அடியில் வீடு வந்துடும் உங்களுக்கு. அஞ்சு அடி பாதையில வந்துடும். தென்னை மரம் எல்லாம் நல்ல காய்ப்புள்ள மரம் தான். இப்போ தண்ணி தொட்டியிலேருந்து தண்ணி உங்களுக்கு மோட்ரு மூலமாக சின்டெ சின்டெக்ஸ் வச்சுருக்காங்க. அதில் தண்ணி வந்து உங்களுக்கு அழகான இதாக இருக்குது. விலை வந்து முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா அது கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம். NGO காலனி பகுதியில் வரும். நாகர்கோவில்லேருந்து NGO காலனி சொல்லும்போது NGO காலனி இந்த ஊருக்குள்ளே வருது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு அழைங்க, ஃபோன் அடைங்க. உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க.
அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா பேசி முடிச்சு தரலாம். CHRIS LAND PROMOTER YouTube channel பிடிச்சிருந்துன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.